வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் குழந்தைக்கு பெயர் சூட்டுவதற்கான நாள்களை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது, முகூர்த்தத்தை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோவில் குழந்தைக்கு காது குத்தக்கூடிய ஃபங்க்ஷன் வைக்கும் பொழுது என்ன விதமான ஜோதிட விதிகளில் முகூர்த்தத்தை தேர்ந்தெடுப்பது, நாட்களை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்ப்போம். வாங்க. கர்ணம் என்பது கர்ண வேதலம் அப்படின்னு காது குத்தக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கர்ண வேதலம் என்று அர்த்தமாகும். கர்ணம் என்றாலே காது என்று அர்த்தமாகும். காதுல குண்டலத்தோடு பிறந்ததாலே மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களின் அண்ணனாக வரக்கூடியவருக்கு கர்ணன் என பெயர் வந்தது. கர்ணம், கர்ணர் அப்படின்னா காதுகளை குறிக்கக்கூடியது. கர்ணமாகிய காதுல துளையிட்டு உலோகத்தை அணிவதே கர்ண வேதலம் என்று அழைக்கப்படக்கூடியது. காது குத்துவதால திருஷ்டிகளை கழியக்கூடிய யோகங்கள், காது துளையில சகல வர்ம நரம்புகளும் ஒன்றிணைவதால அங்க ஓட்டையிடும் பொழுது நமக்கு மூன்று நாடிகளாகிய வாத நாடி, பித்த நாடி, சிலோத்தம நாடிகளை சிலோத்தம தோஷங்களை நீங்கி உடல் பிணிகள் அண்டாது என்பது இந்த இந்து மத சாஸ்திரத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான நம்பிக்கையாகும். அதனாலதான் காது குத்துறோம். குழந்தைக்கு பல் முளைச்சதுமே பத்தாவது அல்லது பன்னிரெண்டாவது அல்லது பதினாறாவது மாதத்துல இந்த காது குத்தக்கூடிய விழாவை கொண்டாடலாம். சிலர் பார்த்தீங்கன்னா ஆறாவது மாசம், ஏழாவது மாசம், எட்டாவது மாசத்துலையும் செய்வாங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி அமைப்புல இருக்கும். ஆனா இந்த ஜோதிட விதியாக அந்த நாட்களை தேர்ந்தெடுக்கும், முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது மட்டும் இப்ப சொல்ல போற விதிகளை கண்டிப்பாக கடைபிடிங்க, நல்லதாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நாலுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுப்பது சிறப்பான அமைப்பாகும். திதின்னு வரும்பொழுது துவிதியை, திருதியை திதி, பஞ்சமி திதி, சஷ்டி, சப்தமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி திதியில செய்வது மிக சிறப்பான அமைப்பாகும். நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்வினி, சித்திர, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள்ல செய்வது சுபமான சுபமான அமைப்பாகும், உத்தமமான நட்சத்திரமாகும். அதே போல லக்னம்னு வரும்பொழுது உங்களுக்கு ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், தனுசு லக்னம், மகர லக்னம், மீன லக்னத்துல செய்வது மிக சிறப்பான அமைப்பாகும். இந்த காது குத்தக்கூடிய முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய டயத்துல மூணாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது முக்கியமான ஜோதிட விதியாகும். அதே போல மிக முக்கியமானது இன்னொரு விதி என்னன்னா, பகலில் இரண்டு திதி அல்லது இரண்டு நட்சத்திரங்கள் சேரக்கூடாது. அன்றைய நாளில் தான் நம்ம காது குத்தக்கூடிய ஃபங்க்ஷனை வைக்க வேண்டும். சரி நண்பர்களே, இது வந்து இப்போ புதிதாக குழந்தை பெற்றவர்களுக்கு, குழந்தைக்கு ஆன ஃபங்க்ஷன்களை வைக்கக்கூடியவர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.